Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு சூப்பரான aloo parotha தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். aloo parotha செய்கிறதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் வந்து அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொட்டேட்டோவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வெந்து மலர்ந்து வரட்டும். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு தட்டில் சேர்த்துக்கலாங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அது மேலே இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி உரித்து எடுத்துடலாம். எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. கூடவே கொத்தமல்லி இலை கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. இதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றி மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கட்டிகள் எதுவும் விழாது கரைக்கும்போது. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம விக்ஸ் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இந்த பரோட்டா செய்ய வருங்க. நீங்கள் மாவை பிசைஞ்சு கஷ்டப்பட தேவையில்ல, அதை வந்து தேய்ச்சிட்டு இருக்கவும் தேவையில்லை. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணுன்னா ரொம்பவே சீ சீக்கிரமாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் எடுத்துகிட்டு அதை சூடுபடுத்தியதுக்கப்புறமா இந்த மாவை இருந்து ஊற்றிக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு ஊற்றுனதுக்கப்புறமா இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி செய்யும்போது நல்லா நம்மளோட பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வருங்க. இப்போ மேலே வந்து நான் வெண்ணெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன், அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே வெண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா பூரி மாதிரி புஸ்ஸுன்னு சூப்பராக உப்பி வரும். ரொம்பவே சாஃப்ட் சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் வேறு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெகுலராக சாப்பிட்ற இட்லி தோசையை விட இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ரெசிபி. இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவில் எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஆலோ பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.